நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடிக்கு கூடும் அலைமோதும் கூட்டம், அண்ணாமலை வெளியிட்ட அசத்தல் தகவல். நேற்று தான் இது முழுவதுமே ஊடகம் பேசிக்கிட்டு இருந்ததாப்பா, நீயும் அதையே பேசுறியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம பல கூடுதல் தகவலை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. முதல்ல பி எல் சந்தோஷ் அவர்களுக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர்கள் மீது ஒரு அதிருப்தி இருந்துதான். என்ன அதிருப்தி அப்படின்னு பார்க்கும்போது, காங்கிரஸில் தான் ஏகப்பட்ட கோஷ்டிகள் இருக்கிறது, அங்கே தொண்டர்களே கிடையாது, தலைவர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. யார் பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் ஒருத்தர் ஒருத்தர் அடித்து கொள்ளுகின்றார்களாம். அதே மாதிரியான ஒரு நிலைமை பாஜகக்குள்ள ஏன் வந்தது? எப்போதுமே பாஜகக்குள்ள தனி மனித துதியே இருக்காதான். நான் பெரிய ஆளு, நீ பெரிய ஆளு, எனக்கு முக்கியத்துவம் கிடையாது அப்படின்னு பாஜகக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஈகோவும் இருக்காதான். ஏன்னா நாட்டை தான் முதல்ல முன்னிறுத்துவாங்களாம், ரெண்டாவது கட்சியை முன்னிறுத்துவாங்களாம், மூன்றாவது தான் தனி மனித துதி இருக்குமா. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டுமே வந்து விதிவிலக்காக தனி மனித துதியானது அதிகரித்திருக்கிறதாம். இந்த மாதிரி நான் பெரியவனா நீ பெரியவனா, யாரை போய் யார் அழைச்சிட்டு வர்றது, இது நம்ம கட்சி ஆச்சே, அனைவரும் ஒன்று சேர்ந்து வேலை பார்க்கணும், நம்மளையே அவன் கூப்பிடணும், கட்சிக்காக ஒருத்தரை உழைப்பதற்கு இன்னொருத்தரை கூப்பிடணுமா, இதெல்லாம் சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிவிட்டு பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆதங்கப்பட்டாராம். ஏன்னா வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மோடி ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கின்றாராம். இந்த சம்பவம் இந்திய வரலாற்றில் யாருமே செய்தது கிடையாதாம். அப்பேற்பட்ட பெரிய சாதனையை செய்திருக்கின்றாராம். இந்த சாதனையை தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், பாஜகவுடைய லெவலு எங்கேயோ போயிருக்குமா. என்னது ஜிஎஸ்டி குறைப்பு, இந்த வரி சீர்திருத்தம் இந்திய வரலாற்றில் இது வரைக்கும் யாருமே செய்யலையாம். பல உணவுப் பொருட்களுக்கு வரியே இல்லை, வரியே இல்லாமல் உணவுப் பொருட்கள் இது வரைக்கும் இருந்திருக்குதா எப்பயாவது? ஆனால் இந்த தருணத்தில் பல பொருட்களுக்கு வரி கிடையாது. அதே மாதிரி அத்தியாவசிய பொருட்களுக்கும் மருந்து பொருட்களுக்கும் வரியே இல்லை. அதையெல்லாம் தாண்டி அதிகப்படியான பொருட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம், இருபத்தெட்டு சதவீதம் இப்படி ஒவ்வொன்றா உயர்ந்து கிடந்ததை இன்னைக்கு அடிமட்ட வரி குறைப்புக்கு பிறகு விலையும் குறைந்திருக்கிறதாம். பல கார் கம்பெனிக்காரங்க, பைக்கு கம்பெனிக்காரங்க, டிவி கம்பெனிக்காரங்க, மொபைல் விற்கிறவங்க இவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் வரி குறைத்ததை வந்து பார்த்தீங்கன்னா விளம்பரம் செய்து கொண்டிருக்கின்றார்களாம். நீங்கள் மொபைல் வாங்கலாங்க, இந்த தேதிக்கு பிறகு செம்மையாக வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் விலை கம்மியாக போகுது அப்படின்னு வரி குறைத்ததை வந்து விளம்பர நிறுவனங்களும் விற்பனையாளர்களும் மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கின்ற போது நாம் என்ன சாதனை செஞ்சோமோ அந்த சாதனையை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கல பார்த்தீங்களா? அப்படியே உட்கட்சி பூசலையும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகவும் பேசிய காலத்தை கடத்திட்டாங்களே அப்படின்றது பி எல் சந்தோஷ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையம். மோடி சொல்லாம அமித்ஷா சொல்லாம பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்க மாட்டார். நாம நாட்டு மக்களுக்கு எவ்வளோ செய்கிறோம், ஆனால் தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கமானது ஊடகத்தை வச்சு அப்படியே இருட்டடிப்பு செய்கிறது. ஆனால் கட்சியில் இருக்கிறவங்க, ஏங்க இந்த செங்கோட்டை இருக்கார்ல, செங்கோட்டையன் அவர் மீது எடப்பாடி பழனிசாமி கட்சி நடவடிக்கை எடுத்திருக்காரு. அவர் கட்சியில் நீடிப்பாரா இல்லை தூக்கிடுவாங்களா? இல்லைங்க, கட்சியில் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது, ஆனால் அந்த செங்கோட்டையன் அமித்ஷா சந்திக்கிறாரு, இது சரியா இருக்குமாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு சும்மா உப்பு சப்பு இல்லாத விஷயங்களை ஊடகம் கேள்வியா மாற்றி கேட்கும்போது அதுக்கு ஆட்பட்டு ஊடகத்தின் பின்னாடியும் ஊடகத்தினுடைய தவறான வழிகாட்டுறதுக்கு பின்னாடியும் பாஜக போயிட்டாங்களே. நாம ஊடகத்தை சந்தித்தோம் என்றால் நாம இப்ப என்ன பண்ணியிருக்கிறோம், நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறோம், அதற்கு பிறகுதான் தமிழ்நாட்டு அரசியலே வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்கணும். முதல்ல நம்ம விஷயங்களை தான் சொல்லணும். நம்ம விஷயங்களை சொல்கிறோம், ஊடகம் போட்டா என்ன போடாட்டா என்ன? ஏன்னா நாம் சொல்கிறது ஊடகத்தில் மட்டும் வெளிவர போகிறது கிடையாது, பல யூடியூப்கள்லையும் வெளிவரும். அதனால் முதல்ல நம்முடைய சாதனைகள், தமிழ்நாட்டுக்கு நாம் என்ன பங்களிப்பு செலுத்திருக்கிறோம், நம்ம கட்சியால் தமிழ்நாட்டுக்கு என்ன, இதை சொல்லிட்டு தானே அதற்கு பிறகு கேள்வி எதிர்கொள்ள வேண்டும். ஆனால் வாங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகத்தினர் வந்து மடைமாற்றுகின்ற கேள்வியை கேட்குறாங்களாம். அந்த கேள்விக்கு பதிலளித்து விட்டு அப்படியே கடந்து செல்கின்றார்களாம். அதனால தான் மிகப்பெரிய சாதனை செய்திருக்கக்கூடிய மோடியுடைய விஷயம் போகவே இல்லையா தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில். அதனால பல நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும், பல கடைக்காரங்களை பொறுத்த வரைக்கும், பல உற்பத்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் மோடி ஜிஎஸ்டியை குறைச்சாரு. அந்த ஜிஎஸ்டி குறைச்ச பிறகும் விலை குறைக்காம அப்படியே விற்கிறாங்களாம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டில் ஜிஎஸ்டி குறைச்சிட்டோம், இனிமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிஎஸ்டி குறைப்பினுடைய பலன்களை மக்களுக்கு கொடுங்க, தயவு செய்து விலை குறைக்காத விட்டுரு போறீங்க, ஜிஎஸ்டிக்கு ஏற்ற மாதிரி விலையை குறைங்க, ஏற்கனவே உற்பத்தி ஆயிருக்கின்ற பொருளாக இருந்தாலும் சரி ஜிஎஸ்டியை வந்து பார்த்தீங்கன்னா பழைய விலையிலே போட்டு வித்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து கெஞ்சிக்கின்ற அளவுக்கு தான் இருக்குதான் தமிழ்நாட்டில் நிலைமை. நீ என்ன பண்ணாலும் நீயே சொல்லு, நாங்கள் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு நீயா நானா போட்டியானது தமிழகத்தில் அதிகரித்து கிடக்கிறதாம். அதனால தான் பி எல் சந்தோஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவசர அவசரமாக ஓடி வந்து சிந்தனை கூட்டத்தை நடத்தினாராம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா சிந்தனை கூட்டம் நடந்தாலும் நேற்றைய சிந்தனை கூட்டமானது பாஜக மாநில நிர்வாகிகளிடத்திலும் சரி, மாநில தலைவரிடத்திலும் சரி ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாம எல்லாரும் நவகிரகம் போன்று ஒன்பது பக்கம் திரும்பி உட்காந்துருந்தாங்க. பி எல் சந்தோஷ் அவர்கள் வந்த பிறகுதான் எல்லாரையும் ஒருமுகப்படுத்தினார். இதில் நாம நேத்தே வீடியோ தந்திருந்தோம். அண்ணாமலைக்கு பயங்கர ஒரு அதிருப்தி. என்ன அதிருப்தி அப்படின்னு பார்க்கும்பொழுது, நிலம் வாங்கின விஷயத்துல பாஜக நிர்வாகிகள் யாருமே வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக இல்லை. நயினார் நாகேந்திரன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆதரவாக வந்து கருத்து தெரிவிக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் எவனோ நிலம் வாங்குறான், என்னென்னவோ கொள்ளை அடிக்கிறான், அதை பற்றியெல்லாம் யாரும் கேட்பதே கிடையாது. டாஸ்மார்க்கில் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல் எத்தனை முறை ஊடகம் பேசியிருக்குது. ஆனால் உழைச்சி ஒரு எண்பது கோடி ரூபாய்க்கே நிலம் வாங்கட்டுமே, அந்த உழைச்சி வாங்கின அந்த எண்பது கோடி ரூபாய்க்கான நிலத்தை முறைகேடாக வாங்கினாரு, இருந்தாலும் என்ன நேர்மையானவனா அப்படின்னு பேசுறதும், திமுகவில் இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் வந்து கோவி செழியன் அவர்கள் அண்ணாமலை காலாவதி ஆகிவிட்டு அரசியல்வாதி ஆயிட்டாரு, நேர்மையற்றவராக ஆகிவிட்டாரு, பாஜக அவரை கழட்டி விட்டுட்டாங்க, இனி அண்ணாமலைக்கு எதிர்காலமே கிடையாது அப்படின்னு அவர் அறிக்கை விட்டு அவரு நேர்மையானவர், வல்லவர், நல்லவர் என்று காட்டினாரு. கடைசியில எண்பது கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து நிலம் வாங்கியிருக்காருன்னு சொல்லிவிட்டு கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தார். அதற்கு கூட முக்கிய தலைவர்கள் யாருமே எதிர்வினை ஆற்றவே இல்லையா. கடைசியில நாராயண திருப்பதி அவர்கள் வந்து பாஜகவுடைய ஊடகவியலாளர், அவர் செய்தி தொடர்பாளர், அவர் மட்டும்தான் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார்களாம். முக்கிய தலைவர்கள் அத்தனை பேரும் வாய் முடின்னு சும்மாவே இருந்தாங்களாம். அண்ணாமலை யாரோ ஒருத்தர் கிடையாது. ஒரு நாலு மாசத்துக்கு முன்பெல்லாம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக இருந்தார். அவர் தான் கட்சியை வழிநடத்தி கொண்டே இருந்தார். இன்னைக்கு அவர் தலைவராக இல்லை என்று சொன்ன பிறகு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு அண்ணாமலை யாரோ ஆயிட்டார். ஆடா அந்த ஆள் எப்படின்னா போறாயா, என்ன குற்றச்சாட்டு வேணாலும் வச்சுட்டு போடையா அந்த ஆளுமே அது அந்த ஆளே வந்து அவருடைய குற்றச்சாட்டை மறுக்கட்டையா, அது வரைக்கும் நாம வந்து பார்த்தீங்கன்னா வாய் மூடிக்கிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக நிர்வாகிகள் ஒட்டுமொத்த பேரும் வந்து இந்த நில விஷயத்துல அண்ணாமலையை அப்படியே புறக்கணிச்சிட்டாங்களாம். கடைசியில குற்றச்சாட்டுகளுக்கு அண்ணாமலை அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா விளக்கம் தர வேண்டியதாயிடுச்சாம். விளக்கம் தந்த பிறகு கூட ஊடகம் விட்டுருமா? பாஜகவுக்கு எதிரான செய்தி இருந்தா அதை பெருசா அவங்களுக்கு என்னெல்லாம் கற்பனை தோன்றுமோ அந்த அளவுக்கு கற்பனை பண்ணி மக்களை கொண்டு போய் சேர்க்க மாட்டாங்களா? அந்த மாதிரி அண்ணாமலை நிலம் வாங்கின விஷயத்தை பூதாகரமாக மாற்றி விட்டார்கள். உழைச்சி பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு கொடுக்காம எல்லாத்தையும் திரட்டி எதிர்காலத்துக்கு வேண்டுமே என்று ஒரு சேமிப்பை உருவாக்கினா அதை கொச்சைப்படுத்திட்டாங்களே என்றுதான் அண்ணாமலைக்கு மனத்தாங்கல்.
நம்மளுக்கு பின்னாடி கட்சி இல்லையே என்ற ஒரு எண்ணம் தான் அண்ணாமலைக்கு. அதனால தான் சிந்தனை கூட்டத்துக்கு வரல. ஆனால் பி எல் சந்தோஷ் அவர்கள் நேராக வந்தார், அண்ணாமலை வீட்டுக்கு போனார், அண்ணாமலை அவர்களை அழைச்சாரு. என்னப்பா டெங்குன்னு வந்து படுத்துக்கிட்ட, வாப்பா போகலாம் அப்படின்னாரு. அண்ணாமலை கேட்டாரா, எதன் அடிப்படையில் வந்து சிந்தனை கூட்டத்தில் நான் கலந்துக்கிறது, நான் யார் இப்போ கட்சியில் தேசிய செயற்குழு உறுப்பினர், இந்த அடையாளத்துடன் போய் உக்காந்துக்கிட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னாராம். சரி வாங்க டெல்லியில் சொல்கிறேன் உங்களுடைய நிலைமை என்ன, பாஜக நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு நான் சொல்கிறேன், நீங்கள் முதல்ல கூட்டத்துக்கு வாங்க அப்படின்னு ஒரு மணி நேரம் அண்ணாமலையை பேசி அக்கறைக்கு கூட்டின்னு வந்திருக்காரு நம்முடைய பி எல் சந்தோஷ் அவர்கள் அண்ணாமலை. அதற்கு பிறகு தான் வந்தார். அப்போது அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் செய்தியாளர் சந்திக்கின்ற பொழுது, நாளைக்கு மோடி அவர்களுடைய பிறந்த நாள் விழா, அந்த பிறந்தநாள் விழாவில் நான் கலந்து கொள்கிறேன், அப்போ வந்து முழுமையான செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்தலாம், இப்போ வேணானே அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர்களை வந்து அண்ணாமலை தவிர்த்து விட்டார். நேற்று எல்லா தலைவர்களுமே வந்து சிந்தனை அரங்கத்தில் என்ன பேசப்பட்டது, எங்களுக்கு என்ன ஐடியா கொடுத்தாங்க, யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு எல்லாவற்றையும் விலாவரியாக சொன்னாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு சமுதாய தலைவர்களை சந்திக்கக்கூடிய ஒரு பொறுப்பு கொடுத்துருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசியலானது என்ன நிலையில போயிட்டு இருக்குது, அதை எப்படி மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பது, யாரிடத்துல இந்த தமிழ்நாட்டு அரசியலை சொன்னா போய் சேருமோ அவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அன்றாட தமிழக அரசியலை அண்ணாமலை அவர்கள் தொகுத்து அவங்க கிட்ட கொடுப்பாரு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதற்கு பிறகு எச் ராஜா அவர்கள் விளம்பரம் மற்றும் ஊடக பிரிவுக்காக அவரை போட்டிருக்காங்க. நயினார் நாகேந்திரன் தான் தலைவர். அவர் அக்டோபர் ஒன்னாம் தேதியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னாம் தேதின்னு சொல்ல முடியாது, முதல் வாரத்தில் இருந்தே அவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறாரு. ஒரு நாளைக்கு மூணு தொகுதி அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேண்ட நின்றுனே பேசுவார் பிரச்சாரம். பிறகு மாலையில் ஒரு பொதுக்கூட்டம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய சுற்றுப்பயண விவரமானது தொகுக்கப்பட்டிருக்கிறது. அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கூட்டத்தில் பேசியிருக்கின்றார். அவர் பேசின விஷயத்தை தான் நம்ம தலைப்பாகவே போட்டிருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்பார்த்ததை விட அதிகமான கூட்டமானது அலை மோதுது. மக்கள் அந்த அளவுக்கு கோபத்தில் இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் நாம் விலகி நிற்பது சரி கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடன் நம்ம இணைந்து பிரச்சாரத்தில் கலந்து கொள்ள வேண்டும். திமுக தவறுகளை கொண்டு செல்ல வேண்டும். ஸோ மக்கள் நம்மளை நோக்கி வருகின்ற போது அதை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ கூட்டம் வரும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்தில் சிறப்பாக செயல்படுகின்றார். நூற்றி அறுபத்தி மூணு தொகுதி என்னவோ எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்து முடித்து விட்டார் என்று நினைக்கிறேன். ஸோ இப்படி மக்களை ஒருங்கிணைப்பதாக இருந்தாலும் சரி, மக்களிடையே திமுக இருக்கக்கூடிய அதிருப்தியை வெளியே கொண்டு வருகின்ற எடப்பாடி பழனிசாமி திறமை இருந்தாலும் சரி, நேற்று அண்ணாமலையால் புகழப்பட்டது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கும் அதிமுகவுடைய கடந்த கால ஆட்சிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எப்படி உதவி இருக்கின்றார்கள் என்று பொது வெளியில பேசியிருக்கின்றார். ஸோ இதை தான் பாஜக காரங்க எதிர்பார்த்தாங்க. எட்டு வருஷமா வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இதையெல்லாம் அப்படியே மௌனம் காத்தாரு. எல்லாவற்றையும் தானே சாதித்து விட்டதாக அவர் நினைச்சாரு. ஆனா எடப்பாடிக்கு பின்னாடி பேக் போனா இருந்தவங்க யார் என்பதை பற்றி வெளியே சொல்லட்டும். நம்முடைய தியாகங்கள், நம்முடைய அர்ப்பணிப்புகளை பற்றி எடப்பாடி பழனிசாமி வெளியே சொல்லாத முன்னாடி நாம ஏன் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருக்கணும் என்பதுதான் பாஜகவுடைய எண்ணமாக இருந்தது. இப்போ பரஸ்பரம் எடப்பாடி பழனிசாமி பாஜகவினால் நாம் என்ன நன்மை பெற்றோம், அதே மாதிரி பாஜகவினால் தமிழக மக்கள் எவ்வளோ நன்மையை பெற்றிருக்கின்றார்கள் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார் நேற்று. அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அதிமுக இப்போ அனுசரணையாக இருக்கின்ற பொழுது நாம் ஒதுங்கி நிற்க வேண்டாம். வருகின்ற அலைமோதும் கூட்டத்தை நாம் அப்படியே திமுகக்கு எதிராக திருப்பணும். வருகின்ற கூட்டம் காசுக்காக வருதோ இல்லை கடந்த கால ஆட்சி சூப்பராக இருந்தது மீண்டும் அவரையே கொண்டு வரணுன்றதுக்காக எடப்பாடிக்காக வருதோ தெரியாது. ஆனால் கூட்டம் கூடுது, அந்த கூட்டத்தை நம்ம சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் அண்ணாமலை எண்ணமாக இருந்தது. நேற்றைய சிந்தனை கூட்டமானது சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. பல்வேறுபட்ட மன கஷ்டங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பேசப்பட்டிருக்கிறது. ஸோ யார் யாருக்கு என்னென்ன பொறுப்பு என்பதை பற்றியும், இனி இப்போ இருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிக்கும் என்ன மாதிரியான பொறுப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்பதை பற்றியும் பேசப்பட்டிருக்குது. அதே மாதிரி பி எல் சந்தோஷ் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரங்களை எப்படி முன்னெடுக்க வேண்டும், அந்த பிரச்சாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை ஈர்க்கக்கூடியதாக இருக்கணும், யாரையெல்லாம் போட்டால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு தலைவர்களை நியமிச்சிருக்காங்க. அந்த அஞ்சு தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுடைய பிரச்சாரத்தை வந்து வடிவமைப்பார்கள். அந்த பிரச்சாரத்தின் அடிப்படையில் வந்து திமுக ஆட்சி அகற்றப்படும் அப்படின்னு குஷ்பு பண்ணுறவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே குஷ்பு அவர்கள் வந்து ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார்கள். நான் வந்து பிஜேபியில் தான் இருக்கிறேன், ஆனால் என்னை பயன்படுத்தி கொள்ளலை பிஜேபி, எனக்கு என்ன வேலை கொடுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியல, நான் என்ன வேலை செய்யணும் அப்படின்றதும் எனக்கு தெரியல, நான் என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு குஷ்பு அவர்கள் சொன்னாங்க. அதுக்கு அண்ணாமலை சொன்னார், கட்சியில் ஒரு தொண்டன் வந்து என்ன வேலை செய்வானோ அந்த வேலையை கட்சியில் இணைந்திருக்கிறவங்க தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கட்சிக்காக நம்ம வேலை பார்க்கணும். கட்சி நமக்கு என்ன வேலை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடாது. பொறுப்புகள் அப்போ தான் தேடி வரும்னாரு. அதே மாதிரி தான் அண்ணாமலைக்கும் வந்து பி எல் சந்தோஷ் அவர்கள் சொன்னார், நான் யாருன்னு போய் உக்காந்து சிந்தனை கூட்டத்தில் பேசுறது எதன் அடிப்படையில் வர்றது அப்படின்னு கேட்டவருக்கு டெல்லியில் போய் சொல்கிறோம்பா, உனக்கு முக்கிய பதவி வரும். ரெண்டாவது அண்ணாமலைக்கு துணை முதலமைச்சர் பதவி காத்துட்டு இருக்குது, எடப்பாடி பழனிசாமி வெற்றி பெற்றா, அதனால் உழைங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் அண்ணாமலையுடைய மன கஷ்டமானது நேற்று நீங்கி இருக்கிறது. இன்னைக்கு மோடி அவர்களுக்கு பிறந்த நாள். பாஜக சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க பல இடங்களில். ஸோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் என்ன பேட்டி அளிக்கின்றார் என்ற விஷயத்தை பார்த்துட்டு அதற்கு பிறகு வந்து நாம் விரிவாக பேசுவோம். இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. அண்ணாமலையுடைய மன கஷ்டம் தீர்ந்து போச்சா? இனி நிர்வாகிகள் அவருக்கு உறுதுணையாக இருப்பாங்களா? நன்றி.